இஸ்ரேல் பாலஸ்தீனத்திற்கு இடையிலான போர் மேலும் தீவிரமடைந்து வருகின்ற நிலையில் ஆயிரக்கணக்கான மக்கள் தாக்குதல்களுக்கு இலக்காகி பலியாகின்றனர்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
அத்துடன் பலர் உடல் உறுப்புகளை இழந்து தவிக்கின்றனர். இப்போரின் தீவிரத்தை கண்ட உலக நாடுகள் இதனை நிறுத்தக் கோரி பல வழிகளில் வலியுறுத்தி வருகின்றன. ஆனால் இரு நாடுகளும் அதனை ஏற்பதாக இல்லை. ஹமாஸ் அமைப்பினரை முற்றாக அழிக்கும் வரையில் ஓயப்போவதில்லை என்ற குறிக்கோளுடன் இஸ்ரேல் காசாவை சுற்றி வளைத்து தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்நிலையில் பொதுமக்கள் குடியிருக்கும் பகுதிகள், தஞ்சமடைந்திருக்கும் பகுதிகள் என ஒரு இடத்தையும் விடாது தாக்குதல்களில் இஸ்ரேல் முன்னேறி வருகிறது. இவ்வாறு இருக்க கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் மக்கள் குடியிருக்கும் பகுதிகளில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் நூற்று நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளதோடு நானூறு பேர் படுகாயமடைந்துள்ளனர். நாளுக்கு நாள் காசா பகுதியில் உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே செல்வதாக காசா சுகாதார அமைச்சு தெரிவித்து வருகின்றது. இதுவரையில் காசா பகுதியில் பலியானவர்களின் எண்ணிக்கை முப்பத்தி எட்டாயிரத்து ஐநூற்று எண்பத்து நான்காக உயர்ந்துள்ளதோடு எட்டு லட்சத்து எட்டாயிரத்து எண்ணூறு பேர் காயமடைந்துள்ளனர் என்றும் அந்த அமைச்சு தெரிவித்துள்ளது. இதனிடையே காசா போர் நிறுத்தம் குறித்த பேச்சுவார்த்தையில் இருந்து ஹமாஸ் விலகியுள்ளதாக தெரிவிக்கப்படும் தகவலை ஹமாஸ் தரப்பு மறுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. இஸ்ரேலிய படுகொலைகள் மற்றும் பேச்சுவார்த்தைகளில் அதன் அணுகுமுறை காரணமாக காசா போர் நிறுத்தம் குறித்த பேச்சுவார்த்தையில் இருந்து ஹமாஸ் விலகும் என ஹமாஸ் தரப்பை மேற்கோள் காட்டி சில சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியிட்டிருந்தன. இந்த நிலையில் காசா போர் நிறுத்தம் குறித்த பேச்சுவார்த்தையில் இருந்து ஹமாஸ் விலகியுள்ளதாக தெரிவிக்கப்படும் தகவலை ஹமாஸ் தரப்பு மறுத்துள்ளது. அத்தோடு காசாவில் இடம்பெறும் கடும் தாக்குதல்களை நிறுத்துவதற்கு இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்குமாறு மத்தியஸ்தர்கள் மற்றும் ஏனைய நாடுகளை வலியுறுத்துவதாக ஹமாஸ் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியே தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.